லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரசோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதவதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலம் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளங்களின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மெய்யாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 3253வது நாள் பாசுர பதிவேற்றம், 2353வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியுடைய இரண்டாவது பாசுரம் 902வது பெரிய திருமொழி பாசுரம். இந்த 10ஆம் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழி முழுவதும் 18 பாசுரங்களால் 9 பாசுரங்களால் 18 திருத்தலங்களை ஏற்கனவே சென்று சேவித்து வந்த திருத்தலங்களை தன்னுடைய மனதால் நினைத்து பாடுகிறார். பெரியவாச்சான் பிள்ளை சொன்னது போல கல்யாணமான பொண்ணு புகுந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய இஷ்டமான சகிகளை எல்லாம் பார்த்து சொல்லிவிட்டு வருவது போல தான் பரமபதம் போக வேண்டும் என்று தீர்மானித்து விட்ட ஆழ்வார் பரமபதம் செல்வதற்கு முன்னால் தான் ஏற்கனவே சேவித்த தலங்களில் உள்ள பெருமாளை எல்லாம் மற்றொரு முறை பார்த்து வருவதாக பாசுரம் அமைந்திருக்கிறது. அதிலே இது ரெண்டாவது பாசுரம், 902வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனவுபுரி பரகாலன் படுவல்களே எங்கள் கதியே ராமானு சப்னியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அடைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ 902வது பெரிய திருமொழி பாசுரம். பொன்னை மாமணியை அணி ஆர்ந்தது ஓர் மின்னை வேங்கடத்து உச்சியிற் கண்டு போய் என்னை ஆளுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தன்காவிலே.
பொன் போல விரும்பத்தகுந்தவனாகவும் நீலமணி போன்றவனாகவும் அழகுமிக்க முன்னர் கொடி போன்ற ஜோதி சுரூபனாக இருப்பவனாகவும் என்னை அடிமை கொண்டுள்ள சுவாமியான சர்வேஸ்வரனை அடியோம் என்றால் நேற்று திருவேங்கடமலையின் உச்சியிலே கண்டேன், சேவித்தேன், இன்றைக்கு திருத்தன்காவிலேயே போய் சேவிப்போம் என்று சொல்லுகிறார். முதற் பாட்டில் உள்ள நெருநல் நெருநல் இன்று என்னும் சொற்கள் வருகிற 9 பாசுரம் தோறும் வரவுள்ளது. நெருநல் வேங்கடத்து உச்சியில் கண்டு இன்று தன்காவில் காண்டும் என்றவாறு நாம் சொல்ல வேண்டும். நெருநல் என்பது நேற்று. நேற்று நான் திருப்பதியிலே திருமலையினுடைய உச்சியிலே வெங்கடாச்சலபதியை சேவித்தேன். இன்றைக்கு விளக்கொளி பெருமாளாக காஞ்சிபுரத்தில் உள்ள திருத்தன்காவில் சேவித்தேன் என்று இரண்டு திவ்ய தேசத்தை பற்றி பாடுகிறார். திருத்தென்கா என்பது காஞ்சிபுரத்திற்கு அருகிலே உள்ளது. திருத்தென்கால் என்பது பாண்டிய நாட்டு திவ்ய தேசம். இந்த நெருநல் என்றும் சேவித்தோம், நெருநல் என்றும் இன்று என்றும் சொல்வது நேற்றும் இன்றும் என்று, இன்றைக்கு சேவிக்க இருக்கிறேன், நேற்று சேவித்தேன் என்று திருமலை பெருமாளை சேவித்ததையும் திருத்தண்கா விளக்கொளி பெருமாளை சேவித்ததையும் பற்றி சொன்ன அருமையான இரண்டாவது பாசுரம் இந்த 902வது பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். பொன்னை மாமணியை அணி ஆர்ந்து ஓர் மின்னை வேங்கடத்துச்சியில் கண்டு போய் என்னை ஆளுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் கன்று காண்டும் தன்காவிலே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா வித்யாத்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமியத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.